ஓம் கணபதி உம் திருவடியை காண.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்ம தெய்வ வழிபாடு முறைகளை எப்படி செய்யணுன்றது நம்ம முன்னோர்கள், நம்ம குருமார்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. மிக எளிமையான அற்புதமான முறை. இந்த முறையெல்லாம் நம்ம பயன்படுத்தக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில் நிச்சயமாக நம்மளோட துன்ப துயரம், கஷ்டங்கள், தோஷங்கள் அனைத்து விலகும். மிக மிக எளிய வகை பரிகாரம் கூட எடுத்துக்கலாம். இது ஒரு அற்புத பலன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போக்குள்ள அங்கே கொடுக்குற விபூதி குங்கும பிரசாதங்களை நம்ம வாங்கும்போது வலது கையில் வாங்கி இடது கைக்கு மாற்றுவோம். இந்த மாதிரி மாற்றக்கூடாது. வாங்குகிற பிரசாதங்களை, விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம் எதுவாக இருந்தாலும் வலது கையிலேயே வச்சுக்கிட்டு கொஞ்சம் எடுத்து அப்படியே இட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நம்ம அந்த விபூதி குங்குமத்தை வாங்கி அங்கேயே ஒரு இடத்துல கொட்டிடுவோம். அந்த மாதிரி கொட்டவே கூடாது. அந்த பிரசாதங்கள் மிக மிக புனிதமானது. கோயில் சிவபெருமானோட கோயிலில் கொடுக்குற அற்புதமான பிரசாதங்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் மடித்து. அது வந்து பரிபூர்ண அனுகிரகம். அந்த அனுகிரகம் வந்து நம்மளோட குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும். நம்ம வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேர்த்துக்குமே அந்த பிரசாதத்தை நம்ம டெய்லியும் கொடுக்கலாம். டெய்லியும் நம்ம அனைவரும் வச்சுக்கலாம். நம்மளோட வாழ்க்கையில் அந்த பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் எம்பெருமான் தந்துக்கிட்டே இருப்பார். நம்ம மகாவிஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போனாலும் அங்கே கொடுக்குற அந்த குங்கும பிரசாதத்தையும் நம்ம ஆத்மாத்மா கொண்டு வந்து டெய்லி வச்சோமா நம்மளுக்கு அற்புதமான பலன்களும் வெற்றியும் நம்மளோட செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்துறாங்க. பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கு போவோம். அப்போ இந்த தேங்காய் பழத்தெல்லாம் என்ன பண்ணுவோம், அங்கேயே உட்காந்து ஒரு இடத்துல உடைச்சி அது நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரி தேங்காயை வீட்டுக்கு கொண்டு வரணும். பழந்தேங்காயை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை வீட்டில் பூஜை அறையில் வச்ச பிறகு எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். அதில் ஒரு மகா ரகசிய சக்தி இருக்குது. தேங்காய் வந்து மிக மிக அற்புதமான பிரசாதம், இறைவனுக்கு படைக்கப்பட்டது. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து அதை அப்படியே வச்சு பூஜை அறையில் வச்சு இங்கே இருக்கிற அந்த தெய்வங்களை குளிர்விச்சுட்டு நம்ம அதை படைக்க வேண்டாம், அப்படியே கொண்டு வந்து வச்சா போதும், அற்புதமான பலன்கள் தரும். அங்கே கோயிலில் படைச்சதே போதும், இங்கே வந்து பூஜை ரூமில் தனியாக படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிரசாதமே மகாசக்தி பெற்ற பிரசாதம்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ ராகு காலங்களில் கோயிலுக்கு போகிறோம்னா அந்த ராகு கால டைம் முடிகிற வரைக்கும் கோயிலுக்குள்ளேயே நம்ம இருக்கணும்.
இப்போ ராகு காலங்களில் அம்மா துர்காதேவிக்கு விளக்கு பூஜை இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம், சில பிரார்த்தனைகள் பண்ணுவோம். அப்போ அந்த ராகு காலங்களில் நம்ம அங்கேயே அந்த ராகு காலம் முழுவதும் அங்கேயே நம்ம கோவிலில் ஒரு இடத்துல ஆத்மார்த்தமாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு நம்ம அம்மா துர்காதேவி தாய் மற்ற தெய்வங்களோட மந்திரங்களை நீங்கள் ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்தாவே உங்களுக்கு பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி, துர்காதேவியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிறகு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றப்ப எந்த தான தர்மமும் நம்ம செய்யக்கூடாது. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம தான தர்மங்கள் செஞ்சுட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். தெய்வங்களோட இடத்துல நம்ம அருளாசி வாங்கின பிறகு நம்ம வீட்டுக்கு வர்றப்ப யாருக்கும் தான தர்மங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற அற்புதமான விஷயங்கள் நம்ம குருமார்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. புற்றுக்கண்களுக்கு நம்ம தீபம் ஏற்றுறோம்னா தொடர்ச்சியாக நம்ம 48 நாள் தீபம் ஏற்றணுமா கோர்ட்டு கேஸு இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். 48 நாட்கள் தொடர்ந்து புற்றுக்கண்ணுக்கு நீங்கள் தீப வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களா, 48 நாள் தொடர்ச்சியாக போட்டுட்டு வந்தீங்களா, உங்களுக்கு இந்த 48 நாள் தீப வழிபாடில் கோர்ட்டு கேஸு எதிர்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக தீரும். தீராத வியாதிகள் இருக்கிறவங்க கூட இந்த புற்றுக்கண்ணுக்கு 48 நாட்கள் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு தொடர்ச்சியாக வந்தீங்களா உங்களுக்கு நோய் வந்து படிப்படியாக குறைஞ்சி ஆரோக்கியமான உடல்நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. கோவிலுக்கு நம்ம மாலை பூக்களை தொடுத்து கொண்டு போவோம். அந்த பூக்கள் வந்து நூல்னால் கட்டி கொண்டு போவோம். அந்த மாதிரி போகாமல் நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்தினாங்கன்னா வாழை நாறு கொண்டு தான் அந்த பூக்களை தொடுத்து இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணுவாங்க. அந்த வாழை நாரில் தான் மகாசக்தி இருக்குது. அதுபோன்று வாழை நார்களில் கோர்த்தால பூக்களை மட்டும்தான் இறைவனுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிற மிக அற்புதமான பாகியங்களை சொல்லியிருக்காங்க. பிறகு நம்ம வீடுகளில் மழை நீரை பிடிச்சு அந்த மழை நீரை குளிச்சோமா சகலவிதமான தடைகளும் விலகும். எந்த கிரகதோஷ தடை இருந்தாலும் சரி, எந்த பணத்தட்டுப்பாடாக இருந்தாலும் சரி நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ருத்ராட்சத்தில் 9 முக ருத்ராட்ச அருமையான சக்தி வாய்ந்தது. இந்த 9 முக ருத்ராட்சியை நம்ம பைரவரோட வடிவம்னு சொல்லியிருக்காங்க நம்ம குருமார்கள். இந்த 9 முக ருத்ராட்சியினால் நவகிரக தோஷங்கள் விலகும். அதே போன்று 1000 சிசுக்கள் கொன்ற தோஷமும் விலகும். சிசுக்களை முன் ஜென்மங்களை நீங்கள் கொள்ளிருந்தீங்களா சாபங்கள் இருக்கும், அந்த சாபங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோன்று பேய் பிசாசு பூத பிரேத இது தோஷமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. இந்த 9 முக ருத்ராட்சம் அணிகிறதுனால உங்களுக்கு விலங்குகள்னால வரக்கூடிய பயங்கள் உங்களுக்கு வராது.
இந்த 9 முக ருத்ராட்சை வந்து வெள்ளி கவசத்தினால கோர்த்து விட்டால் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எப்போ நம்ம வீடுகளில் படுத்து தூங்குறப்பையும் வடக்கு தலை வச்சு படுக்கவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வியாதிகள் வரும்னு சொல்லி நம்மளோட லட்சுமி கடாட்சம் இருக்காது. வடக்கு புறமாக தலையை வச்சு தூங்குனீங்களா உங்களுக்கு தர்த நிலை வரும். ஏன்னா அதோட மின்காந்த சக்தி அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோன்று வடக்கு முகமாக நம்ம நோக்கி உணவுகள் எதையும் அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக எளிமையான விஷயங்களை நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. அதுபோன்று நம்ம குளிக்காமல் நம்ம வீட்டோட பூஜை அறையில் பூஜைகள் செய்யக்கூடாது. இப்போ நம்ம பஸ்ஸுலேயோ வெளியிலையோ எங்கேயாவது கூட்டத்தில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோமா குளித்த பிறகு தான் நம்ம பூஜை செய்யணும், பூஜை ரூமுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி மிக மிக எளிமையான அற்புதமான பரிகார முறைகளை சொல்லியிருக்காங்க. நம்மளால் இயன்றளவு நம்ம இந்த பரிகார முறைகளை மிக மிக எளிமையாக கடைப்பிடிச்சிட்டு வரக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற சகலவிதமான துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம்மளோட வாழ்வு மிக பிரகாசமான ஒளியை நோக்கி போயிட்டுருக்கும். நம்மளுக்கு தேவையான சகல சௌபாகியங்களும் இறை சக்தி நம்மளுக்கு வாரி வழங்குவாங்க. இந்த அற்புத சக்தி படைத்த இந்த எளிமையான பரிகாரத்தை இறை சக்தி நம்மளுக்கு உறுதுணையாக எப்பயுமே நம்ம கூடவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக எளிமையான பரிகாரம். எல்லோரும் இந்த சிறு முயற்சியை பயன்படுத்தி வெற்றி அடையணும்.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.